Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளராதினிபட்டி KPR குமார் சார்பாக துரும்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிறுகுடி நாடு VMK Muthalamman குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார்கள் IOP Bala அவர்களது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளராதினிப்பட்டி KPR குமார் சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு VMK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கள்ளராதினிப்பட்டி KPR குமார் சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு VMK Muthalamman குழு வீரர்கள். பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் வெள்ளலூர் நாட்டிற்கு பேரு பொருள் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கள்ளராதிரிப்பட்டி சேர்ந்த KPR குமார் சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான மதிய உணவினை பெறாத மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமார் சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு பரிசுத்தை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கள்ளராதினிப்பட்டிக்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய KPR Kumar அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளையா 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டத்திற்கு என்று தனி சிறப்பை அன்று முதல் இன்று வரை பேரு போல் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar சார்பாக துரும்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் IOP Bala அவர்களது காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு AVM Pudupatti ERC construction AVM Pudupatti Ajith Vengai சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையையும் வெல்வதற்கு சிறப்பான சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேலம் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சென்றடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி சேர்ந்த KPR Kumar சார்பாக துரும்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய கள்ளராதினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா திண்டுக்கல் மாவட்டம் சப்ஜெக்ட் கீழே உட்கார்ந்துருங்க. VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருப்பவர் PR groups நிறுவனர் PRV Vellaiyappa தேவரின் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி பொறுப்பாளர் ராஜவர்மன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கள்ளராதனி சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, பரிசுத்தை வெல்வதற்கு காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. இதற்கு அடுத்தபடியாக காளையார்கள் ஐஓபி பாலா அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக்கோங்க. அந்த காலை எடுக்கிறதற்கு பனங்குடி நாடு ஸ்ரீ பெரியநாயம்மன் குழு வீரர்கள் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வருகின்ற 7/4/2025 திங்கட்கிழமை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடி நாடு ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பரிசுத்தை வெல்வதற்கு கள்ளராதினிபட்டி KPR குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டை சேர்ந்த KPR குமார் சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டம் VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு AVM Pudupatti ERC construction AVM Pudupatti Ajith Vengai சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கள்ளராதினிப்பட்டி KPR குமார் சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு வெள்ளலூர் நாடா, திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடா, சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய கள்ளராதனிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar அவர்களது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் VVK Muthalamman குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளை, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள். பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காளை துரும்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவாசை வீரர்களின் ஊக்கமருந்து சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar சார்பாக துருவம்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
ஹலோ, சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் நெருப்புப்படி சுப்ப ராமசாமி தேவர் அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி KPR Kumar சார்பாக துரும்பப்பட்டி தரும முனீஸ்வர குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு VNK Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? குடுறா குடுறா டேய் குடு.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற காடனேரி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு ரகுநாத சிதம்பரம் அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்கப்பா.
ராமசாமி வந்துருங்க, சும்மா வாங்க, யார் இருக்கா? இவ்விழாவிற்கு வருகை கொண்டிருக்கின்ற காடனேரி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ரகுநாத சிதம்பரம் அவர்களையும் நெருப்புகப்பட்டி சுப ராமசாமி தேவர் அவர்களையும் வருக வருக. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
பணங்குடி பெரியநாயகன் கொஞ்சம் விரைவுபடுத்திங்கப்பா, உள்ள வந்துருங்க.
பனங்குடி பெரியநாயம்மன் குழு கொஞ்சம் விரைவுபடுத்தி மைதானத்தில் வாங்க. மாடு வாடிவாசல்ட்ட கொண்டாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி. தம்பி தம்பி வந்திருக்காங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
தம்பி டீமோட வந்தாலும் கீழே உட்காந்துருங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி KPR குமாருக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெள்ளலூர் நாடா சிறுகுடி நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கள்ளராதிரிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar சார்பாக துரும்படி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு VVK Muthalamman குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் 5 minutes. கடைசி 5 நிமிடங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாகனேரி மண்ணுதா எங்க ஊரு. ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் அருளால் ஆடுது பார் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வரிய புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காடனேரி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரகுநாத சிதம்பரம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லாதிருணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
VVK முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற PRB groups நிறுவன தலைவர் பிரதாப் பிள்ளையப்ப தேவர் அவர்களுக்கு மற்றும் இளைஞரணி ராஜவர்மன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பணமுடி பெரியநாயகன் குழு மைதானத்துக்கு வந்திருக்கப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏபிஎன் துணையோடு ஏ கோவில்பட்டி பாண்டி மணிகாலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள்
வீரர்களே கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடி, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar சார்பாக துரும்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
காளையார் கோவில் IOP Bala அவரது காலையை வாடிவாசத்தை கொண்டாங்க. இப்ப காளையார் கோவில் IOP Bala அவரது காலை வாடிவாசத்தை கொண்டு வந்துருங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு ஒன்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
பரிசுத்தை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டமா,
சிவகங்கை மாவட்டமா,
வெள்ளலூர் நாடா, சேரும்.
சேரும் சிறுகுடி நாடா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்கள் விட்றா டேய் டேய் விட்றா பூரா 145 தான்.
பரிசு தொகை வெல்வதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கள்ளராதினிப்பட்டி KPR குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் VVK Muthalamman குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
வீரர்களே தாங்களுக்காக கடைசி 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டம் கல்லாதிரினிப்பட்டி KPR குமார் சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் சேரம் சிறுகுடி.